ஒரு நாள் காட்டில் சிங்க மகாராஜா இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் அவருக்கு அப்புறம் இந்த ஆட்சியை புரிவதற்காக யாரை நிலைநிறுத்தலாம், அடுத்த அரசராக யாரை ஆக்கலாம்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டே இருந்துச்சு. அதனால் அவர் எல்லா பறவைகளையும் விலங்குகளையும் கூப்பிட்டு ஒரு அரசவையில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சொன்னார் புலியை பார்த்து.
மாறா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. எனக்கு அப்புறம் ஆட்சி புரிவதற்காக நான் பூனை இளவரசனை நிறுத்தலான்னு இருக்கேன். உன்னோட யோசனையை சொல்லு.
அப்போது அந்த புறாவிற்கு மனதுக்குள்ள ஒரு யோசனை வருகிறது.
அந்த பூனை இளவரசன் ரொம்ப ஃப்ராடாச்சே, அவன் ரொம்ப போக்கிரித்தனம் பண்ணுவாரே, அவரை இளவரசனா அடுத்த ராஜாவா நிறுத்தினாக்கா ஆட்சி ஒழுங்கா புரிய மாட்டாரு, நாடு நல்லா இருக்காது.
ராஜா, பூனை இளவரசன் வேண்டாம், அவர் ரொம்ப போக்கிரித்தனம் பண்ணுவார். அதனால் நம்ம வந்து காக்கையை வந்து இளவரசராக நிறுத்திடலாம். அவர் ரொம்ப நியாயம் தர்மத்தோடு ஆட்சி புரிவார். உங்களுக்கு அப்புறம் சரியான இளவரசர்னா அவர் மட்டும்தான். சரி, நம்ம அரசவையில் எல்லார்கிட்டேயும் கேட்டுட்டு முடிவு செய்வோம். ஓட்டு போட்டு நம்ம அதுக்கான வழிமுறையை நடத்துவோம். நன்றி. எல்லாரும் அரசவை கலைந்து விட்டது. நீங்கள் வீட்டுக்கு சென்று யோசனை பண்ணுங்க, ஓட்டு யாருக்கு போடலாம் என்று.
காக்கையாரே, இப்போதுதான் நான் அரசவையிலேருந்து வரேன். அடுத்த இளவரசரா பூனையை நிறுத்தலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் எனது மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால் நான் அரசனிடம் பேசிய போது உங்களை தான் நான் பரிந்துரைத்துள்ளேன். உடனே காக்கை சொல்றாரு, என்னையா நீ பரிந்துரை செய்தாய்? எனக்கே என் மீது நம்பிக்கை இல்லை. நான் இந்த அரசாட்சியை நன்றாக புரிவேனா? உங்களால் மட்டும்தான் நன்றாக அரசாட்சி புரிய முடியும். நீங்கள் தான் நியாயம் தர்மத்தோடு செயல்படுவீர்கள். அதனால் தான் உங்களை நான் பரிந்துரைத்துள்ளேன். சரி, எல்லோரும் ஓட்டெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு சாதகமாக வருதோ நம்ம அப்போது பார்த்து கொள்வோம். நான் ஜெயித்தால் கண்டிப்பாக என்னால் முடிந்த அளவு நான் மக்களுக்கு நன்மைகளை செய்வேன். காட்டில் உள்ள விலங்குகளை நன்றாக பார்த்து கொள்வேன். பார்ப்போம்.
புறா போய் பூனை இளவரசரை சந்திக்கிறாரு. அப்போது பூனை இளவரசர் கனவு கண்டுட்டு இருக்காரு. கனவுல நான் தான் ராஜா, நான் தான் ராஜா என்று அவரே புலம்பிக் கொள்கிறார். உடனே
மாறா, நீ எப்போது இங்கு வந்தாய்? நான் சற்று முன்புதான் இங்கு வந்தேன். நீங்கள் என்ன கனவில் பிதற்றுகிறீர்கள் என்று சொன்னபோது நான் வந்து திடீரென்று ஒரு கனவு கண்டேன். இந்த காட்டிற்கே நான் தான் ராஜா என்று சிங்கராஜா என்னை வந்து பரிந்துரைத்துள்ளார்.
உடனே அவர் சொல்கிறார்,
உங்களை ராஜா அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னார், வாங்க. அப்படி என்றால் அடுத்த ராஜா நான் தானா? அதனால் தான் என்னை அழைத்து வர சொன்னாரா? வாருங்கள், சென்று பார்ப்போம் அரசவையில் என்ன நடக்கிறது என்று.
காக்கையும் பூனை இளவரசரும் அரண்மனைக்கு செல்கிறார்கள். அப்போது ராஜா,
நான் ஏன் உங்கள் இருவரையும் அழைத்தேன் என்றால், நம்ம காட்டில் வயதான இரண்டு பறவைகள் உள்ளது. அவர்களை கௌரவிப்பதற்காக நான் அழைத்தேன். அதன்
ஆனால் நீ இந்த நெக்லஸை கொண்டு சென்று அந்த பறவையிடம் கொடுத்து வா என்று காக்கையிடம் ராஜா கொடுக்கிறார்.
பூனை இளவரசரே, நீங்கள் இந்த நெக்லஸை எடுத்து சென்று அந்த வயதான முயலிடம் கொடுத்து வாருங்கள்.
என்ன மகாராஜா, இவ்வளவு விலை உயர்ந்த நெக்லஸை வயதான முயலிடம் கொடுத்தால் உங்களை எப்படி பாராட்டுவார்கள்? என்ன மாதிரி இளமையான பூனையிடம் கொடுத்தால் உங்களை பாராட்டுவார்கள் அல்லவா?
நான் சொல்வதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும்.
சரி மகாராஜா, உங்கள் உத்தரவு, நான் அதை போலே செய்கிறேன்.
காக்கா அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு பறந்து செல்லும்போது கீழே ஒரு கழுகு நிறைய நெக்லஸ்களை வைத்து வியாபாரம் பார்த்து கொண்டிருந்தது. அப்போது கழுகு அந்த காக்கையை பார்த்து, காக்காவே காக்காவே இங்கே வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அந்த காக்கையும் வந்தது.
என்ன வியாபாரி, சொல்லுங்கள், எதற்காக என்னை கூப்பிட்டீர்கள்?
நீ வச்சிருக்க நெக்லஸ் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கு. அதை என்னிடம் கொடு, நான் உனக்கு நிறைய பொற்காசுகள் தருகிறேன் என்றது.
இல்லை, என்னால் கொடுக்க முடியாது. இது ராஜாவின் உத்தரவு.
பரவாயில்லை, நான் உனக்கு நிறைய பொற்காசுகள் கொடுக்கின்றேன். இதே மாதிரி ஒரு போலி நெக்லஸ் வைத்துள்ளேன். நீ இதை கொண்டு போய் கொடுத்து விடு. ராஜாவுக்கு என்ன தெரியவா போகிறது? அவர் கட்டளை நிறைவேற்றியதாகவும் ஆச்சு, உனக்கு பொற்காசுகள் கிடைத்ததாகவும் ஆச்சு.
என்னை மன்னித்து விடுங்கள். எப்போதும் நான் நேர்மையாக இருக்க தான் ஆசைப்படுவேன். எந்த சூழ்நிலையும் என்னால் பொய் பேசவும் முடியாது, பொய்யாக நடந்து கொள்ளவும் முடியாது.
அப்படி சொல்லிவிட்டு காக்கை அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அந்த வயதான பறவையிடம் கொடுத்து விட்டது.
காக்கையும் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவரிடம் கொடுத்துவிட்டு ராஜா
உங்களிடம் இந்த நெக்லஸை கொடுக்க சொ
சொன்னார். உடனே அந்த பறவை,
ரொம்ப சந்தோஷம். ராஜா வயதான எங்களிடம் இவ்வளோ அன்பாக நடந்து கொள்கிறார். அவர் அடுத்த வாரிசு தேடிக்கொண்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அவரைப் போலவே நல்லபடியாக ஆட்சி செய்வதற்கு நல்ல இளவரசர் கிடைக்க வேண்டும் என்று நான் அந்த கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நல்ல மனதுள்ள இளவரசர் அவருக்கு நல்லதாகவே நடக்கும்.
பூனை இளவரசர் அந்த வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அந்த கழுகு வியாபாரியை பார்க்கிறார். உடனே அங்கே நின்று,
வியாபாரியே, என்ன இந்த நெக்லஸ் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறீர்கள்? இது என்ன தங்கம்?
தங்கமா என்று கேட்கிறார். உடனே அந்த கழுகு,
இல்லை இல்லை, இது எல்லாம் போலி நகைகள். போலியா? அனைத்தும் தங்கம் மாதிரியே தெரிகிறது. ஆமாம், இது எல்லாம் போலி நகைகள் தான்.
உடனே இந்த பூனை இளவரசருக்கு ஒரு யோசனை வருகிறது.
நீங்கள் இந்த தங்க நகையை வைத்துக்கொண்டு எனக்கு இதே மாதிரியான போலியை கொடுக்கிறீர்களா? சரி, நான் கொடுக்கிறேன், கொடுங்கள்.
இந்த பூனை இளவரசர் அந்த தங்க நகையை கொடுத்துவிட்டு நிறைய பொ பொற்காசுகள் வாங்கிக் கொள்கிறார். அதற்கு பதிலாக அதே மாதிரி உள்ள போலி நகையை வாங்கி வாங்கி கொண்டு அந்த வயதான பறவையிடம் எடுத்து செல்கிறார்
இதை ராஜா உங்களிடம் கொடுக்க சொன்னார். ரொம்ப நன்றி. ராஜா எங்களை ஞாபகம் வைத்து இந்த நகையை கொடுத்துள்ளார். ரொம்ப நன்றி.
என்று கூறியது. எல்லாரும் மறுபடியும் திரும்ப அரண்மனைக்கு சென்றார்கள். அப்போது போனபோது காக்கை, பூனை இளவரசர், அந்த வயதான இரண்டு பறவைகளும் இருந்தது. பூனை இளவரசருக்கு அந்த வயதான பறவையை பார்த்தவுடன் அதிர்ச்சியாகிவிட்டது. உடனே மூஞ்சை திருப்பிக் கொள்கிறார். ராஜா பேசுகிறார்.
நான் உங்கள் இருவருக்கும் பரீட்சை தான் வைத்தேன். அதில் பூனை இளவரசர் நீ தோற்றுவித்தாய். ஏனென்றால் நான் கொடுத்த ந தங்க நகையை மாற்றி போலி நகையாக கொடுத்துள்ளாய். அதற்கு நீ நிறைய பொற்காசுகள் வாங்கியுள்ளாய். அடுத்த இளவரசனாக உள்ள வாய்ப்பை நீ தவறவிட்டாய். அந்த வாய்ப்பு இந்த காகத்திற்கு தான் சென்றது. நான் அடுத்த இளவரசராக இந்த காகத்தை தான் நான் நிறுத்துவேன். அதற்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். இந்த ஓட்டெடுப்பு எல்லாம் நான் சொன்னது. நீ நினைத்து கொண்டாய் நான் ஓட்டெடுப்பு வைத்து தேர்ந்தெடுப்பதாக. ஆனால் நான் உனக்கு வைத்தது இந்த பரீட்சை. இந்த பரீட்சையில் நீ தோற்றுவிட்டாய். அதனால் அடுத்த இளவரசன் காக்காதான். எல்லோரும் இளவரசர் காக்கைக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். நன்றி. இதுவரை எனக்காக நீங்கள் இந்த அரசவையில் வந்து இந்த பரீட்சையில் கலந்து கொண்டதற்கு, காக்கையை நான் இளவரசனாக நிறுத்தியதற்கு நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக நில்லுங்கள். என்னைப் போலவே இந்த காக்கை இளவரசருக்கும் மரியாதை கொடுங்கள்.
அதற்கு.
பின்பு எல்லோரும் நாட்டில் மகிழ்ச்சியாக இருந்தனர். பறவைகளும் விலங்குகளும் ஒற்றுமையாக இருந்தார்கள். காக்கை இளவரசர் நேர்மையாக ஆட்சி புரிந்தார். நன்றி, வணக்கம். எல்லோரும் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.